தீபாவளி பொங்கல் அப்படின்னாலே நம்ம எப்போதும் அஹ், தலை தீபாவளி, தலை பொங்கல், தளபதி பொங்கல், தளபதி தீபாவளி இப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்மளோட ஃபேவரட் நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம், அதை எப்படியாவது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துடணும் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு ஃபெஸ்டிவலை முடித்த கையோட பாதி பேர் தேட்டரில் தான் நிற்போம். சில பேர் ஃபெஸ்டிவலே தேட்டரில் தான் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு நம்மளோட ஃபேவரட் ஆக்டர்ஸோட படங்களை பார்க்குறது தான் ரியல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் உண்டு. அது வந்து இந்த நாலு மணி காட்சி இருந்தப்பெல்லாம் தீபாவளி நாலு மணிக்கு கொண்டாடுவாங்கன்னு பார்த்தா மூணு மணிக்கெல்லாம் கிளம்பி தேட்டருக்கு போயிடுவாங்க. ஸோ தேட்டரில் வந்து படத்தை பார்த்துட்டு அங்கே செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து தீபாவளியாக கொண்டாடுவாங்க நம்ம ரசிகர்கள். அந்த மாதிரியெல்லாம் கொண்டாடின காலங்கள் உண்டு. ஆரம்பத்தில் இது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து அஹ், தீபாவளி பொங்கல் அப்படின்னாலே ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக தேட்டருக்கு போய் பார்த்த காலங்கள்லாம் உண்டு. இப்போ வந்து கொஞ்சம் கட்டுப்பாடுகள்லாம் அஹ், அதிகமானதுனால படங்கள் வந்து ஒம்பது மணிக்கு தான் திரையிடப்படுறது சிறப்பு படங்கள். அதை விட இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு வித்தியாசமான தீபாவளி அப்படின்னே சொல்லலாம். காரணம் வந்து யாருடைய பெரிய ஹீரோக்கள் படமே இல்லாமல் ஒரு ரியல் ஒரு போட்டியுள்ள தீபாவளியாக இந்த தீபாவளியை பார்க்க முடியும். காரணம் வந்து எந்த பெரிய நடிகருமே இல்லை, எல்லாம் இப்போ அப்கமிங்காக இருக்கக்கூடிய ஒரு நடிகர்கள், அவங்களோட ஒரு நாலு பேர் நடிகர்கள் நடித்த படங்கள் தான் இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. எம்ஜிஆர் சிவாஜி அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு ஒரு காம்படிஷன்லேயும் அவங்க ரெண்டு பேர் படம் ஒரு தீபாவளி பொங்கலுக்கு வராமல் இருக்காது. ஸோ அவ்வளவு அஹ், போட்டி போட்டு ரெண்டு பேர் நடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அஹ், சிவாஜி காலத்துக்கு பிறகு ரஜினி கமல் அந்த ஒரு காம்படிஷன் இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் படங்கள் மாறி மாறி அஹ், தீபாவளி பொங்கல் அப்படிங்கிற ஒரு எல்லா ஃபெஸ்டிவலையும் ஆக்கிரமிச்சிரும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஹ், விஜய் அஜித்துங்கிற அஹ், மூணாவது தலைமுறை நடிகர்களோட படங்கள் வந்து அது ஒரு பெரிய காம்படிஷனாக போச்சு. அஹ், அவங்க காலத்தெல்லாம் தாண்டி இவங்க காலம் வர்றப்ப அது வந்து லட்சத்துலேருந்து அஹ், கோடியை நோக்கி நகர ஆரம்பிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா கோடிகளில் தான் அஹ், ப புழக்கமே இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், சிம்பு தனுஷ்னு நாலாவது தலைமுறை நடிகர்களும் படங்களும் தீபாவளி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன காலங்கள்லாம் உண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த நாலு தலைமுறை நடிகர்கள் நடித்த படங்களே இல்லாமல் ஒரு யங் ஹீரோஸ் நடித்த படங்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ தீபாவளி மண்டே இருபதாம் தேதி. ஆனால் அதற்கு முன்னதாகவே நாளைய தினம் பதினேழாம் தேதி எல்லா படங்களும் ரிலீஸ் ஆகிடுது. ஸோ ரசிகர்கள்லாம் வந்து நாளையிலேருந்து வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் சினிமா பார்த்ததுக்கப்புறம் தீபாவளியை ரொம்ப ரிலாக்ஸாக ஃபேமிலியோட கொண்டாடுறதுக்கு வசதியாக ஏற்றாற்போல் இந்த வாட்டி ஒரு தீபாவளி பண்டிகை அமைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் படம் போட்டி போட்டு வந்தாலும் அவங்க கூட சம நடிகர்களாக இருந்த அஹ், ஜெய்சங்கர் ஆகட்டும், ரவிச்சந்திரன் ஆகட்டும், அஹ், இன்னும் முத்துராமன், எஸ்பி முத்துராமன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுடைய படங்களும் அப்போ வந்து அந்த அந்த படங்களுக்கு இணையாக வந்து நல்ல ஓடின வரலாறு உண்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல். ஸோ தெரியும் நம்ம ரஜினி கமல் படம்லாம் எப்படி இருக்கும், களத்தில் போட்டி போட்டு இந்த டைரக்டர் ஒரு படம், அந்த டைரக்டர் ஒரு படம், இங்கே இளையராஜா மியூசிக்காக இருக்கும், இல்லை ரெண்டு பேருக்கும் இளையராஜா மியூசிக்காக இருக்கும், அந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு பேர் போட்டிக்கு நடுவில் விஜயகாந்த் படம் வரும். கேப்டன் படம்னா அவ்வளோ விரும்பி பார்ப்பாங்க ரசிகர்கள். ஸோ சத்யராஜ், சரத்குமார், நவரசநாயகன் கார்த்திக் இவங்க படங்களும் வந்து நல்லா ஓடின கதைகளும் உண்டு. ஏன் ஒரு சில ரஜினி படங்கள் கமல் படங்கள் சரியாக போகலைன்னா மூன்றாவது நாலாவது இவங்களோட படங்கள் வந்து அந்த தீபாவளி பொங்கலுக்கு செம ஹிட்டான வரலாறு உண்டு. ஸோ இது இப்படியே போச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் அஜித் இவங்க படங்கள் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லா தேட்டர்லையுமே இவங்க ரெண்டு பேர் படங்கள் தான் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு தொள்ளாயிரம் ஸ்க்ரீன் அப்படின்னா இருக்கிற தொள்ளாயிரம் ஸ்க்ரீனில் ஒரு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது இல்லை நானூறு நானூறு இவங்க ஷேர் பண்ணிவிடுவாங்க. மிச்சம் இருக்க ஒரு நூறு தேட்டரில் தான் மற்ற நடிகர்களுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்க சூர்யா ஆகட்டும், அதே போல் வந்து விக்ரம், இந்த மாதிரி நடிகர்களும் போட்டி போட்டு அவங்க கூட ரேஸில் களயிறங்குவாங்க. அதில் ஒரு சில படங்கள் வெற்றி பெற்ற கதைகளே நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு தனுஷ் இவங்க வந்து கடந்த சில ஆண்டுகளாக இவங்க படங்களும் தீபாவளி பொங்கல் ரேஸில் களமிறங்குச்சு. அதுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கூட மற்ற சம நடிகர்களாக இருக்கக்கூடிய கார்த்தி, ஜெயம் ரவி இவங்களுடைய படங்களும் இறங்கி ஏதோ அவங்க என்ன ஒரு ஹிட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு போராடி ஒரு ஹிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. பெரிய சிம்பு தனுஷ் படங்கள் ஃப்ளாப் ஆன கதைகளும் தெரியும் நமக்கு. ஸோ இது எல்லாம் இருந்தாலும் இப்படி மாறி மாறி கடந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளாக இந்த நாலு தலைமுறை நடிகர்களே இந்த ஃபெஸ்டிவலை ஆக்கிரமிச்சிருந்த காலங்கள் மாறி முதல் முறையாக ஒரு பெரிய நடிகர்கள் படமே இல்லாமல் முழுவதுமாக அப்கமிங் ஹீரோஸ் நடித்த படங்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு தீபாவளியாக அது அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஓரளவுக்கு ஓகே அப்படின்னா ஒரு பெரிய டேரக்டராக இருக்கக்கூடியவர் மாரி செல்வராஜ். அவர் இதுக்கு முன்னாடி எடுத்த நாலு படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ ஐந்தாவதாக பைசன் காளமாடன் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு கபடி டோர்னமெண்ட்டை வச்சு அதில் நடக்கிற பாலிடிக்ஸ், அவர் ஒரு வழக்கமான அந்த ஜாதி அரசியல் எல்லாமே சொல்லப்படுற ஒரு கதையாக சவுத் மா சைடில் இருக்கக்கூடிய ஒரு நெல்லை மாவட்ட பேக்ட்ராப்பில் உருவாயிருக்க ஒரு படம். இதில் வந்து லீடாக வந்து நடிகர் விக்ரமனுடைய மகன் துருவ் விக்ரம் ஹீரோவை பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ரெண்டு படம் தான் நடிச்சிருக்காரு. இது மூணாவது படமாக முழுக்க முழுக்க ஒரு முழு இன்வால்மெண்ட்டோட ஒரு மூன்று ஆண்டு கால உழைப்பை போட்டு இந்த படத்தை நடிச்சிருக்காரு. அவருக்கு பேரா வந்து அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. சிஸ்டர் ரோலில் ஒரு முக்கியமான ரோலில் ரெஜிசா விஜயன் மலையாள ஆக்ட்ரஸ் நடிச்சிருக்காங்க. இவங்க ஏற்கனவே கர்ணன் படத்தில் தனுஷ்க்கு பேரா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இது பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா டியூடு, இது வந்து பிரதீப் ரங்கநாதனுடைய படம். ஸோ பிரதீப் ரங்கநாதன் இன்றைக்கி ஒரு சென்சேஷன் யூத் ஹீரோவாக இருக்கார். அவர் நடித்த கிட்டத்தட்ட அந்த மூணு படமுமே நூறு கோடி கிளப்பில் ஒரு இடம்பெற்ற ஒரு படம். லவ்வராக இருக்கட்டும், அதற்கப்புறம் வந்த டிராகன் படமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் ஹிட் அவருக்கு. ஸோ அந்த வரிசையில் இந்த படம் அவருக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை வந்து கீர்த்தீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு ஏழு ஆண்டு காலம் சுதா கோங்குரா அவங்கக்கிட்ட வந்து அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரதீப் ரங்கநாதன் கதை சொல்லி இந்த படத்தை எடுத்திருக்காரு. இது தமிழ் அண்ட் தெலுங்கு பைலிங்குவலாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய பேனரு, ரிலீஸுமே மிகப்பெருசாக இருக்க போகுது. ஏன்னா தமிழ்நாட்டு தேட்டர்கள் ரைட்ஸை வந்து ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே பிரதீப் படங்கள் மூலிமா கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிச்ச ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து இந்த படத்தை தமிழ்நாட்டில் தேட்டர்கள் ரைட்ஸ் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் மிகுந்த எதிர்பார்ப்போட இளைஞர்களுடைய எல்லாரும் ஏகோபித்த வரவ வரவேற்போட பார்க்கக்கூடிய படமாக டியூடு படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல். இந்த படத்தை வந்து சண்முகம் முன்னுசாமி அப்படிங்கிற ஒரு இளம் டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு சில படங்கள் இயக்கியிருக்க ஒரு இயக்குனர். இதில் வந்து ஹரிஷ் கல்யாண் லீடாக நடிச்சிருக்காரு. ஸோ ஹரிஷ் கல்யாண் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் ஒரு நல்ல படங்களை செலக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய ஒரு இளம் ஹீரோ. காரணம் வந்து அவர் லாஸ்ட் இயர் நடித்த லப்பர் பந்து படம் ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, ரொம்ப சூப்பராக இருந்தது. வெகுஜன மக்கள்லாம் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு ஒரு கோடியில் உருவாகி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி வசூல் பண்ண ஒரு படமாக அது பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்க்கிங் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சிருந்தார். அந்த படமும் பார்த்திங்கன்னா இந்த நேஷ்னல் அவார்டில் ஒரு மூணு விருதுகளை தட்டிடுச்சு இந்த வருஷத்தில். ஸோ ஒரு சிக ஒரு சிறந்த படமாக பேசப்பட்ட படமாக பார்க்கிங் படம் அமைஞ்சுது. அந்த படங்கள்லாம் நடித்த நடிகர் ஹரிஷ் கல்யாணோட நடிப்பில் வெளியாகிருக்க படம் டீசல். ஸோ இந்த படத்தில் ஏற்கனவே வந்து ஒரு செம பாட்டு, ஒரு ஹிட்டு. அந்த பாட்டு வந்து இருக்கிற எல்லா இன்ஸ்டாலையும் ஸ்டோரிஸ்லையும் வைக்கப்பட்ட ஒரு பாட்டு. அதுல்யா ரவி தான் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஒரு டீசல் திருடக்குடி, அதில் இருக்கக்கூடிய ஒரு பின்னாடி அரசியலை பேசக்கூடிய ஒரு நார்த் சென்னை பேக்ட்ராப்பில் காசிமேடு ஃபிஷிங் ஹார்பரில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது படமாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிந்தைய கதையாக இது சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி பெட்ரோல் டீசல் எவ்வளோ ஒரு தெரியும் சந்தையில் மதிப்புன்னு. அந்த பெட்ரோல் டீசல் திருடி அதை பிளாக்கில் எப்படிலாம் விற்பாங்க, அது எப்படிலாம் நடந்தது, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தா அப்படிங்கிற ஒரு பேசக்கூடிய ஒரு படமாக டீசல் படம் உருவாகிருக்கு. இதுவும் நாளைக்கு களத்தில் இறங்குது. ஸோ இந்த மூணு படங்கள் தான் ரொம்ப எதிர்பார்ப்போட ஓரளவுக்கு முகம் தெரிந்த நடிகர்கள் நடித்த படமாக ரிலீஸ் ஆகிருக்கு. இது இல்லாமல் வந்து கேம்ஸ் ஆஃப் லோன் அப்படின்னு ஒரு முழுக்க முழுக்க புதுமுகங்கள் நடித்த படம் ஒன்றும் போட்டியில் நாளைக்கு இறங்குது. இதோட சேர்த்து நம்ம நட்டி நட்ராஜ் ஹீரோவாக நடித்த படம் கம்பி கட்டின கதை அப்படின்னு ஒரு ஃபுல்லாகவே ஒரு போலி சாமியார்கள் அதில் நடக்கிற ஒரு சிலாளித்தனம், அதை சார்ந்த ஒரு விஷயங்கள்ன்ற ஃபுல்காக ஒரு ஃபன்னு காமெடி எலிமெண்ட்ஸோட உருவாயிருக்க படம் அது. சிங்கம்புலிலாம் நடிச்சிருக்காரு. இந்த படமும் தீபாவளி ரேஸில் களமிறங்குது. ஸோ ஐந்து படங்கள் தான் இந்த தீபாவளிக்கு ரசிகர்களுக்கு விருந்தாக அமைய போகுது. அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முதல் மூணு படங்கள் ஓரளவுக்கு ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடிகர்களாகவும் இயக்குநர்களாகவும் இருக்க படம். ஸோ இந்த படங்கள் நாளைக்கு வெளியாகி என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை ரசிகர்கள்ட்ட கொடுக்க போகுது, என்ன மாதிரியான ஒரு கலெக்ஷனை கொடுக்க போகுது, எது ஜெயிக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு இந்த படங்களோட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். நன்றி.